இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
இன்று சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஒரு மசோதாவை தாக்கல் செய்தார். குறிப்பாக அமைச்சர் senthil balaji தான் இந்த மசோதாவை தாக்கல் செய்யக்கூடிய சூழல் இருந்தது. மாறாக அவர் தாக்கல் செய்தது மிக முக்கிய ஒன்றாக பார்க்க முடியும். என்றால் உயிரி மருத்துவ கழிவுகள் கொட்டினால் விசாரணையின் நேரடியாக சீர்தண்டனை சட்டத்திருத்தம் வருவதற்கான முன்னோடி சட்டப்பேரவை தாக்கல் செய்தார். உயிரி மருத்துவ கழிவுகளை முறையற்று குவிப்பது பொது சுகாதாரத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் கடும் அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது எனவும், அண்டை மாநிலங்களிலிருந்து நமது மாநிலத்தில் உயிரி மருத்துவ கழிவுகள் கொட்டுவது தொடர்பாக அடிக்கடி புகார்கள் பெறப்படுகின்றன தெரிவித்திருந்தார். மேலும் கள்ளச்சாராயக்காரர்கள், கணினி வெளிச்சட்ட குற்றவாளிகள், மருந்து சரக்கு குற்றவாளிகள், வன குற்றவாளிகள், மணல் கடத்த குற்றவாளிகள், பாலியல் குற்றவாளிகள் ஆகியோருக்கு மட்டுமே தடுப்பு காவல் அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது உயிரி மருத்துவ கழிவுகள் கொட்டுவோருக்கும் தடுப்பு காவல் விதிக்கப்படும், சட்டம் முன்னோடி விதிக்கப்படும் என அமைச்சர் ரகுபதி தாக்கல் கொண்டிருந்தார். இந்த சட்டமுன்வடிவின்படி இனி தமிழகத்தில் உயிரி மருத்துவ கழிவுகளை முறையற்று குவித்தாலோ, அண்டை மாநிலங்களிலிருந்து தமிழகத்தில் மருத்துவ கழிவுகளை கொட்டினாலோ உயிரி மருத்துவ கழிவுகள் மேலாண்மை விதிகளின் மீறியதாக கருதி தடுப்பு காவலில் வைக்கப்படுவார். கூடுதல் தகவல் மற்றும் தடுப்பு காவல் என்பது நீதிமன்ற விசாரணை அல்லது தண்டனையின்றி தனிநபரை காவலில் வைப்பதே குறிக்கிறது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சட்ட மசோதாவை பொறுத்த வரைக்குமே அமைச்சராக இருக்கக்கூடிய senthil balaji தான் தாக்கல் செய்ய வேண்டியதாக இருக்கிறார். அவர் குறிப்பாக மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு அவர் துறையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கள்ளச்சாராயம் உள்ளிட்டவை அவர் துறை வரும்போது அவர் தான் இந்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்யக்கூடிய நபராக இருப்பார். அதுக்கு மாறாக குறிப்பாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்திருப்பதே இதன் மூலம் தெரிகிறது. ஏனென்றால் ஏற்கனவே நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது, செந்தில் பாலாஜிக்கு பதவி முக்கியமா ஜாமீன், அமைச்சர் பதவி முக்கியமா ஜாமீன் முக்கியமா ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இதற்கான பதில் என்பது வரக்கூடிய திங்கட்கிழமை மதியத்துக்குள் தெரிவிக்க வேண்டும் என அரசு தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என கடந்த 2 நாட்களாக தகவல் பரிமாணம் இருக்கிறது. ஆனால் நேற்றே senthil balaji தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை தமிழக முதல்வரிடம் கொடுத்ததாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அதனால் அந்த ராஜினாமாவை ஏற்றுக்கொள்வதால் அடுத்த கட்ட நிகழ்வாக இருக்கிறது. அதாவது ஆளுநர் ஏற்றுக்கொண்டு மாறாக அவருடைய பதவியை, அவருடைய பொறுப்பை வேற யாருக்கு தருவார்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த அடிப்படையில் சில அமைச்சர்கள் உள்ளே வருவார்களா? அதாவது PTR Palanivel Thiagarajan பெயர் அடிப்படுகிறது, பொன்முடி வெளியே செல்வாரா ஒரு கேள்வியை எழுப்புகிறது. ஏனென்றால் தொடர்ந்து பொன்முடி பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்தை பேசுவதால் அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படுமா ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. மேலும் புதிய புதிய முகங்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த விழுப்புரத்தை சார்ந்த 2 நபர்களுக்கு வழங்கப்படுமா ஒரு கேள்வியாக இருந்திருக்கிறது. இதற்கிடையில் குறிப்பாக தேர்தல் ஒரு ஆண்டே இருக்கிறது. அந்த அறிவில் பார்க்கும்பொழுது சில பகுதியை சேர்ந்த மக்களுடைய வாக்குகள் என்பது மிக முக்கிய ஒன்றாக இருக்கிறது. அந்த மக்கள் திருப்திப்படுத்தும் வகையில் எந்த சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு முக்கியத்துவம் இந்த அமைச்சரவையில் கூடுதல் இலாக்கள் கொடுக்கப்படும் அப்படி மிக முக்கியமான PTR Palanivel தியாகராஜனுக்கு ஒரு இடம், அதாவது கூடுதல் பொறுப்பாக வேற துறை கொடுக்கப்படும் என ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இருந்தாலும் கூட மற்ற துறைகள் வேற யாருக்கும் கொடுக்கப்படும், 4 அமைச்சர் உள்ள வருகிறாரா ஒரு கேள்வி இருந்திருக்கிறது. இதற்கிடையில் தான் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நேற்று குறிப்பாக டாஸ்மாக் நிறுவனம் நேற்று வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். இருந்த போதிலும் இதுக்கு முன்பாகவே தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை முதல்வரிடம் கொடுத்ததாக தகவல் இருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஏனென்றால் இது முத்தாய்ப்பாக மிக முக்கியமாக இன்றைய சட்டப்பேரவையில் அதாவது அமைச்சர் ரகுபதி அவர்கள் தாக்கல் செய்து வைத்தே உறுதியான ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. என்றால் அமைச்சர் senthil balaji தான் தாக்கல் செய்ய வேண்டும், மாறாக அவர் தாக்கல் செய்ததை பொறுத்த வரைக்கும் பார்க்க வேண்டால் அவர் ராஜினாமா செய்து விட்டாரா ஒரு கேள்வி இருந்திருக்கிறது. என்றால் அந்த அடிப்படையில் கள்ளச்சாராயக்காரர்கள், கணினி வெளிச்சட்ட குற்றவாளிகள், மருந்து சரக்கு குற்றவாளிகள், வன குற்றவாளிகள், மணல் கடத்தல் குற்றவாளிகள், பாலியல் குற்றவாளிகள் ஆகியோருக்கு மட்டுமே தடுப்பு காவல் அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது உயிரி மருத்துவ கழிவுகள் கொட்டுவோருக்கும் தடுப்பு காவல் விதிக்கப்படும் சட்ட முன்வடிவை செந்தில் பாலாஜிக்கு மாற்றாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்து இதன் மூலம் நமக்கு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டதுதான் தெரிய வேண்டும். இருந்த போதிலும் அறிவிப்பு எப்போது வரும் என ஆளுநர் 2 நாள் மாநாடுக்காக ஊட்டி சென்றிருந்தார். இந்த நிலையில் அவர் 28ஆம் தேதி தான் தமிழகம், அதாவது சென்னை வருவதாக தெரிகிறது. இருந்த போதிலும் எப்போது அவர் கையெழுத்திடுவார், எப்போது அவர் அதை ஏற்றுக்கொள்வார் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இதற்கிடையில் தான் இந்த மிக முக்கியமாக இந்த சட்டமன்ற தாக்கல் செய்ததன் மூலமாகவே நமக்கு தகவல் வெளியே இருக்கிறது. மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.